ஸோ உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். இந்த சுச்சுவேஷன் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் என்ன டிசைட் பண்ணுவீங்கன்னு யோசிங்க. உங்களுக்கு இப்போ ஒரு 11 வயசு, ஸ்கூலில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸ்கூலில் டீச்சர் வந்து பிளாக் போர்டு எழுதும்போது அந்த லெட்டர்ஸோ டிஜிட்டோ உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல, உங்களால் அடையாளம் காண முடியல, எல்லாமே தலைகீழாக தெரியுது, டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது. இருந்தாலும் நீங்கள் ஒரு 11 வருஷமா இதெல்லாம் கண்டினியூ பண்ணி தாண்டி வந்து எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிட்டீங்க, லோ ஸ்கோர் எடுத்தோ என்னவோ பாஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த முறை ஸ்கூல் டிசைட் பண்ணுறாங்க உங்களை டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கு. அதனால பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி டிஸ்கண்டினியூ பண்ணியாச்சு. உங்களுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளே கிடையாது. உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே அப்படி இருந்தா கூட யோசிக்கிறது என்னன்னா மக்குன்னு யோசிப்பாங்க, அல்லது பேரண்ட்ஸ் அவங்கள சேர விடாம பண்ணிடுவாங்க. உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், நீங்க ஒரு ஃபேக்டரியில உங்களுடைய அப்பா வேலை செய்யும் போது படிச்சுட்டு இருக்கீங்க, உங்க அப்பா ஒரு லோரி டிரைவர், நீங்க தான் மூத்த பிள்ளை, உங்களுக்கு 2 சகோதரங்கள் இருக்கு. அந்த 2 சகோதரங்களுமே உங்களோட சேர்ந்து தான் கிளாஸுக்கோ ஸ்கூலுக்கோ வந்துட்டு இருந்தாங்க. உங்க ஸ்கூல் வந்து உங்க வீட்டுல இருந்து தூர தேசத்துல இருக்கு, அதாவது டிஸ்டன்ஸ்ல இருக்கு, லாங் டிஸ்டன்ஸ். இப்படி நீங்க போகிற போது தான் நீங்க அவங்க படிக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த சுச்சுவேஷன்லாம் மாறுது, அவங்களும் உங்களோட சேர்ந்து கிளாஸஸையோ ஸ்கூலையோ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இந்த சுச்சுவேஷனை நீங்க என்ன யோசிப்பீங்க? ஸோ வணக்கம், this is motivation minutes. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செய்வீங்கன்றதை நான் கடைசியா பார்ப்போம். இப்போ இந்த சுச்சுவேஷன் யார் ஃபேஸ் பண்ணான்னு பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு சினிமா ஸ்டோரி கிடையாது. இந்த ஸ்டோரி ரியல் லைஃப்ல ஒருத்தர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவர் யாருன்னு சொன்னா நந்தகுமார் IRS. இந்தியாவில் நாமக்கல்ல பிறந்த அவர் வந்து ஒரு டிஸ்கண்டினியூ பண்ணின ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி இந்தியன் ரெவன்யூ ஆஃபீஸர், அதாவது இந்தியாவிலேயே ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிற ஒரு ஒர்க், அதாவது வந்து ஜொப்புக்கு போயிருக்காரு. எப்படி அந்த ஜொப்ல அந்த பொசிஷன்ல எப்படி வந்தாருன்ற ஸ்டோரி தான் நாங்கள் இங்க பார்க்க போறோம். ஸோ அவர் வந்து அவருடைய இனிஷியல் ஸ்டேஜ்ல 6ஆம் ஆண்டு வரைக்குமே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணதால டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன செய்யறேன்னு யோசிக்கிறாரு. ஸோ வீட்டை அவர் சும்மா இருக்க விரும்பல. என்று சொன்னா இந்த சுச்சுவேஷனை கடக்கிறதுக்கு நானும் ஏதாவது சப்போர்ட்டை ஸ்கூல் யோசிச்சு அவர் நிறைய ஒர்க்ஸ் தேடுறாரு. ஆனா நிறைய வேலைகளை தேடியுமே அவருக்கு அந்த வேலை எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. காரணம் என்னன்னு சொன்னா அவருக்கு இருந்த அந்த கற்றல் குறைபாடு, அதாவது டிஸ்லெக்சியான்ற ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, டான்ஸ் ஆடிட்டு இருக்குது, எதையுமே அவரால் ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு சொல்லி. இந்த சுச்சுவேஷன் அவருக்கு ஒர்க்குக்கு போன இடங்களையும் இருந்தது. அதாவது 11 வயசுல அவர் என்ன ஒர்க் பண்ணியிருப்பாரு? அவர் வந்து ஒரு போட்டோ காப்பி மிஷின், அதாவது ஒரு ஜெராக்ஸ் காப்பியில் ஜெராக்ஸ் எடுக்கிற ஒரு காப்பி சென்டர்ல போய் நின்று அங்க ட்ரை பண்றாரு. அப்போ அங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தம்பி இதெல்லாம் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அங்க அந்த டைப் பண்றதோ அல்லது அந்த நம்பரை டிஜிட் ஐடென்டிஃபை பண்ணி அதை கரெக்டாக ப்ரெஸ் பண்றது கூட அவரால் கஷ்டமா இருந்துச்சு. சொன்னா அவருக்கு அவ்வளவு ஃபோக்கஸ் தேவைப்படுது. அந்த டிஸ்லெக்சியான்ற குறைபாடு, கற்றல் குறைபாடு அவரை அவ்வளவு ஃபோக்கஸ் பண்றதுக்கு விடுதில்லை. இந்த சுச்சுவேஷனோட அடுத்ததா வேற ஏதாவது வேலை தேடுவோம்னு சொல்லி தேடி தேடி கடைசியா அவர் ஒரு வேலை கிடைக்குது. அதாவது அது வேலையெல்லாம் கிடையாது, அவராக கண்டுபிடிச்ச ஒரு வேலை. அது என்ன சொன்னா லொட்டரி சீட் விற்கிறது. இந்த லொட்டரி சீட் விற்கிற சுச்சுவேஷனோட தான் இவர் வந்து தன்னுடைய படிப்பை கண்டினியூ பண்றதுக்கான அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போறாரு. படிப்பை கண்டினியூ பண்றதுக்கு அவங்க ஸ்டூடெண்ட்ஸா, அவங்க பேரண்ட்ஸா அல்லது அவங்க டீச்சர்ஸா யாருமே சப்போர்ட் பண்ணல. அவர் வந்து சீக்கிரட்டா படிக்கிறாரு. இந்த சீக்கிரட்டா படிக்கிறதுக்கான சான்ஸ் எப்படி கிடைச்சுன்னு பார்த்தோம்னு சொன்னா, அவர் வீட்டு பக்கத்துல ஒரு பையன் இருக்கான். அவனோட படிச்ச பையன் தான். அவன் சொல்றான், நீ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு அவசியம் இல்லை, பிரைவேட் அதாவது கரஸ்பாண்டன்ஸ்ல எக்ஸாம் எழுதலாம், எழுதினா அவங்க ரிசல்ட்ஸை போஸ்ட்லேயே அனுப்பி விட்டுருவாங்க, நீ அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. இது நல்லா இருக்கேன்னு சொல்லி படிக்கணும்னு ஆசைப்பட்ட அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தூண்டுகோலா இருக்குது. இந்த தூண்டுகோலோட தான் அவர் வந்து அடுத்த இடத்துக்கு நகர பாக்குறாரு. ஸோ இங்க லொட்டரி சீட்டை வித்துக்கிட்டு அந்த காசை சேமிச்சு அதுல புக்ஸை வாங்குறாரு. அந்த புக்ஸை வச்சுக்கிட்டு 6th pass பண்றாரு. 6th pass பண்றது வந்து எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்மள மாதிரி எல்லாம் அவருக்கு ஒரு தடவையில ஒரு புக்கையோ ஒரு புத்தகத்தில ஒரு பேஜையோ பார்த்தா அந்த விஷயம் ஐடென்டிஃபை பண்ணி ஞாபகப்படுத்துற திறன் அவருக்கு இல்லை. காரணம் என்னன்னா அவருக்கு அந்த கற்றல் குறைபாடு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு பேஜை குறைந்தது 300 தடவைக்கு மேலேயாவது அவர் படிக்கிறாங்க. 300 தடவைன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நாம ஒரு பேஜை எவ்வளவு நிமிஷம் நாம வாசிப்போம்? குறைந்தது ஒரு 10 நிமிஷம் கூட மினக்கிட மாட்டோம். ஏன்னு சொன்னா நமக்கு அதை போர் அடிச்சிடும். அந்த பேஜில் எவ்வளவு நேரம் மினக்கிறது, அடுத்த பேஜ் போயிடும். ஆனா அவர் ஒரு பேஜையே 300 தடவை பார்த்து அந்த 300 தடவையுமே அதுல மினக்கட்டு அவ்வளோத்தையும் ஞாபகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறாரு. இதுக்கே எவ்வளவு சொன்னா ஒரு புக்கை படிக்கிறது எவ்வளவு நேரம் எடுத்துருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ இவ்வளவுமே முயற்சி செய்துமே அவர் வந்து 6வது பாஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாருன்னு சொன்னார். ஏன்னா இடைக்கில அவருக்கு வந்து உடல் குறைபாடுகளும் இருக்குதான். அவர் வந்து ரொம்ப லீனா, ரொம்ப ஒல்லியா இருப்பாரு. இருந்தாலுமே அவர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா யாருக்குமே இதை சொல்லலையாங்க. ஏன்னு சொன்னா யாருமே அதை நம்ப மாட்டாங்க, கிண்டல் கேலி இதெல்லாம் இருக்கு. அடுத்து அவர் வந்து செல்ஃபா யோசிச்சாராம், இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இன்னொருத்தனுக்கு சொல்லி என்ன வரப்போகுதுன்னு சொல்லி வீட்டுல அம்மா அப்பா கூட பெருசா தெரியாது நான் படிக்கிறேன்னு சொல்லி லொட்டு சீட்டை வித்து அதை சேமிச்சு அந்த காசை சேமிச்சு அதுல இருந்து புக்ஸை வாங்கி அதை வச்சு படிக்கிறாரு. படிச்சு 6வது படிக்கிறாரு, 7வது படிக்கிறாரு. இப்படி படிச்சு படிச்சு இப்ப 10th வரைக்கும் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ +2, அதாவது 12th அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும். இந்த கண்டிஷன்ல அவங்க கவர்மெண்ட், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் டிசைட் பண்றாங்க என்னன்னு சொன்னா லொட்டரி சீட்டை கேன்சல் பண்றாங்க சொல்லி, அதாவது அந்த அந்த ஒர்க் அந்த அந்த விஷயத்தை பேன் பண்ணிடுறாங்க, லொட்டரி சீட்டை பேன் பண்ணிடுறாங்க, தடை பண்ணிடுறாங்க. தடை பண்ண காரணத்தால இவருக்கு அப்ப அந்த ஒரு வேலையும் இல்லாம போச்சு. இப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா வேலை தேடணும். வேலை தேடினா தான் அவருக்கு காசு கிடைக்கும். காசு கிடைச்சா தான் 12th books எல்லாம் வாங்க முடியும். அப்ப அவர் வேலை தேடி தேடி கடைசியா மெக்கானிக் ஷெட்ல ஒரு ஒர்க் கிடைக்குது. எப்படி அவர்கிட்ட வயசு பாருங்க, ஒரு 20 வயசுக்குள்ள தான் இருக்க போகுது. அந்த ஒர்க்குக்கும் போறாரு. ஆனா அந்த ஒர்க்ல இருந்தவங்க படிக்கணும் இல்லையா? ஸோ ஆனா அவருக்கு டைமே கிடைக்காது. நைட் வந்தா வேலை முடிச்சுட்டு வந்தா டயர்டா இருக்கும். ஸோ நைட்லயும் படிக்கிறதுக்கு இருக்கிற அந்த டைமை வச்சு மொத்தமா படிக்க முடியாது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் கிடைக்கிற டைம்லாம் படிக்கிறாங்க. எப்படி கிடைக்கிற டைம்ல நம்மள மாதிரிலாம் ஒரு நிமிஷத்துல படிக்கலாமா? இல்லையே. அவருக்கு 300 தடவைக்கு மேல ஒரு விஷயத்தை பார்க்கணும். அப்ப அவர் புக்ஸையோ எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சிருந்து அதுல ஒவ்வொரு சாப்டரா கிழிச்சு அந்த சாப்டரை பொக்கெட்டுக்கு மடிச்சு வச்சுட்டு அவருடைய முதலாளி இல்லாத நேரங்கள்ல மற்ற ஊழியர்கள்லாம் பக்கத்துல வேலை செய்யும் போது தெரியாம தெரியாம படிச்சாங்க. பாத்தீங்களா, நாம படிக்கிறதுக்கே ரொம்ப யோசிக்கிறோம். ஆனா அவர் களவா படிச்சிருக்கிறாரு. அதுவும் அவர் புத்தகத்தோட பேப்பரை கிழிச்சு கொண்டு போய் பொக்கெட்ல வச்சு அந்த செக்ஷனை பார்த்திருக்காரு. ஆனா இன்னொரு விஷயம் சொன்னாரு, தனக்கு பாக்குறதுக்கு நேரம், அதாவது படிச்சு ஞாபகப்படுத்துறதுக்கு நேரம் இல்லாட்டி கூட அந்த ஒற்றையாவது சும்மா பார்த்துட்டாவது இருப்பேனா, ஏதாவது ஒன்று தன்னுடைய மைண்டுக்கு ஏறுதா ஏறுதான்றதை தன்னை செக் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா தவறுக்குள்ள ஒரு தீராத ஒரு வெறி, ஒரு தாகம்னு கூட சொல்லலாம். அவர் என்ன யோசிக்கிறாருன்னு சொன்னா, எனக்கு ஏன் இந்த படிப்பை கடவுள் கொடுக்காம விட்டாருன்னு யோசிச்சாராம். எனக்கு எப்படி இந்த படிப்பு வராம உள்ள, நான் கண்டிப்பா இதை படிச்சு காட்டணும்னு சொல்லி யோசிச்சு அதை கட்டாயப்படுத்தி தன்னைக்கிட்ட வர வச்சாராம். தன்னுடைய மூதாதையர்கள் படிச்சிருப்பாங்க தானே, தன்னுடைய தாத்தா பாட்டி ஏதாவது படிச்சிருப்பாங்க தானே, அந்த ஜெனடிக்ஸ் எல்லாம் தன்னில் இருக்கும் தானே, ஸோ அதால நான் படிப்பேன், நான் படிச்சு முன்னேறுவேன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு இப்படியே இந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி தாண்டி வந்து இப்போ 12th pass பண்ணிட்டார். பட் எல்லாமே ஒரு போர்டர் மார்க்ஸ் தான், அதாவது ஒரு லோ ஸ்கோர்ல பாஸ் மார்க்ஸ் ரீச் பண்ணி அவர் பாஸ் பண்ணிட்டார். இப்போ காலேஜுக்கு அப்ளை பண்ணணும். காலேஜுக்கு அப்ளை பண்றதுக்கு அவர் ட்ரை பண்ணினா இங்க அவர் ட்ரை பண்ணதெல்லாம் பிரைவேட், அதாவது கொரஸ்பாண்டன்ஸ் எக்ஸாம் தான் அவர் செய்திருந்தார். ஏன்னா அவர் கவர்மெண்ட்ல படிக்கிற சான்சஸ் கிடைக்கலன்றதால வெளிவாரியா படிச்சு அவர் எக்ஸாம் எழுதினதால ஸ்கோர்ஸ் எல்லாமே வெளிவாரி இன்ஸ்டிடியூட்ஸ் இந்த ஸ்கோர்ஸ் தான் இருக்க போகுது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இதை வச்சுக்கிட்டு தான் ட்ரை பண்றாரு. இருந்தாலுமே இங்க அவருக்கு எந்த சான்ஸுமே கிடைக்கல. எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணாலுமே நீ வந்து ஸ்கோர் பண்ணது எல்லாமே ப்ரைவேட்டாக படிச்சு செஞ்சிருக்கிறார். ஸோ அதால் வந்து இங்கே வந்து கவர்மெண்ட்ல இந்த ஸ்கோரை வச்சுக்கிட்டு நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே ரிஜெக்ஷன்ஸ், நெக்லெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ரிஜெக்ஷனோட தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் அவர் அடுத்த தடவையும் ட்ரை பண்ணி ஒரு காலேஜில் சான்ஸ் கிடைச்சிச்சு. அங்கே வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அங்கே அவங்க என்ன செய்கிறாங்கன்னு ஓகே தம்பி தரலாம், பட் நீ இதில் லெட்டர் மட்டும் எழுதித்தான்னு சொல்லி கொடுக்க, லெட்டர் என்ன எழுதணும்னு சொன்னா ஆங்கில மொழியில், அதாவது இங்கிலீஷில் எழுதணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கிலீஷ் அவருக்கு பெருசாக வராதான். அப்போ அவர் எழுதும்போது பிரின்சிபல் என்ற வீடு கூட கரெக்டாக லெட்டர் எழுதலன்னு சொல்லி அவங்க அங்கே இருக்கிற எல்லாம் பேசி, என்னப்பா இது கூட வரல, எப்படி நீ இதை ட்ரை பண்ண போறேன்னு சொல்லி அங்கேயும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகுது. அந்த சந்தர்ப்பத்தை தழுவ விட்டதால நடுவே விட்ட சந்தர்ப்பம் திரும்ப கிடைக்குமான்னு யோசிக்காம அடுத்த தடவையும் ட்ரை பண்றாரு. கடைசியா டாக்டர் அம்பேத்கர் கல்லூரியில அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்குது, அதாவது அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது அங்கே அவர் டிகிரியை ஃபாலோ பண்றதுக்கு. ஸோ அங்கே ஒரு சுச்சுவேஷன் சொல்றாரு என்னன்னு சொன்னா, அந்த டைம்ல அவர் படிக்க போகிற அந்த டைம்ல அவர் அவரோட ஃப்ரெண்டு அண்ட் இன்னொரு நபரும் அங்கே கூட வராங்களாம். எப்போன்னு சொன்னா அந்த என்ட்ரி ஆகிற ஒரு சீன், சினிமால எல்லாம் வரும் இல்லையா அந்த என்ட்ரி சீன், அவர் வந்து காலேஜில் உள்ளுக்கு போகும்போது அங்கே வந்து கம்பவுண்ட் இல்லையா, கம்பவுண்ட்னு சொன்னா அங்கே மதில் இல்லையா, அப்போ யாருமே உள்ளுக்கு வந்துடலாமா. அப்ப இவரோட சேர்ந்து மூன்றாவது ஒரு நபர் வரா, அது யாருன்னா எரும மாடு வந்துச்சாங்க உள்ள. அப்ப தான் உள்ளுக்குள்ள யோசிச்ச நாம இதுக்கு 5 அறிவு, நமக்கு 6 அறிவு, நாமளும் உள்ள போறோம், அதுவும் உள்ள வருது. ஆனா அது உள்ள போகும்போது அதே அறிவோட போகும்போது நான் அடுத்த கட்டத்தை தாண்டி வந்துருவோம் வெளியில வரும்போதுன்னு சொல்லி யோசிச்சு அந்த அந்த ஒரு ஃபயரோட தான் உள்ளுக்கே படிக்க போறாராம். அங்க போனாலுமே நிறைய பிரச்சனை, அது என்னடா தன்னுடைய ஸ்கோர்ஸை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு வரல. இந்த அப்பவுமே அந்த பிரச்சனையால் டிஸ்லெக்சியான பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சான். இருந்தாலுமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி படிச்சுக்கிட்டே இருக்காரு. இடைக்கிடைக்க அவருக்கு நோய்களும், அதாவது உடல் குறைபாடுகளும் வந்து இருந்துச்சான். இப்படி ஒரு கட்டத்தில் ஒரு சுச்சுவேஷன் அதில் சொல்றாருன்னு சொன்னா அவருக்கு ஒரு தடவை அம்மா போட்டுச்சான். இப்ப அவருக்கு ஒரே ஒரு தடவை காலேஜில் கிடைச்சிருக்க சான்ஸ் இதுதான் எக்ஸாம் எழுதுறது. ஆனா இந்த தடவை எக்ஸாம் எழுதுறதுக்கு அம்மா போட்டிருப்ப, அதனால எக்ஸாம் எழுத இல்லாதேன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, எக்ஸாம் எழுதலாங்கிற சுச்சுவேஷனை நான் கடந்து வரணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணார் காலேஜ் பிரின்சிபல், அதாவது ஹெச்ஓடிசிட்ட கேட்கிறாரு, இப்படி என்ன அலோ பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க எல்லாருமே மறுத்துறாங்க. பட் அவர் சொல்றாருன்னு சொன்னா, இது மட்டும் தான் என்னுடைய சான்ஸ், நான் இவ்வளவு நாளுமே காலேஜ்லயோ கவர்மெண்ட்லயோ எங்கேயுமே எக்ஸாம் எழுதல, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, என்ன அலோ பண்ணுங்கன்னு சொன்னா அவர் சொன்னாங்களா, நீ இப்போ எழுதினா கூட நீ வந்து இங்க ஸ்கோர் பண்றது காணாம தான் இருக்க போது, நீ ஃபெயில் தான் ஆவன். அவர் சொன்னாரா, தனக்கு இது தெரியும், பட் இருந்தாலும் நீங்க எனக்கு அலோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு அவர் ஒரு பிரைவேட்டா ரூம்ல வச்சு எக்ஸாம் எழுத விட்டாங்களாம். ஓபியஸா அதுக்கான மார்க்ஸ் வந்து குறைவு, பாஸ் பண்ணல. பட் அவர் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் இந்த முறை ஒரு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஸ்கூல்ல, அதாவது காலேஜில் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட் ஒன்றில் நான் வந்து எக்ஸாம் எழுதிருக்கேன் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்புறம் அவர் வந்து அங்கே இங்கிலீஷ்ன்றது தான் தேர்வு எடுத்தாலுமே அங்கே வந்து அவருக்கு வந்து நிறைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் தெரியாத பிரச்சனை, இப்படியான ரைட்டிங் நிறைய பிரச்சனை இருந்ததால NSSல ஜாயின் பண்ணி அங்கேயும் அவர் வந்து தன்னோட பர்சனாலிட்டி டெவலப் பண்ணி இங்கிலீஷை நிறைய கற்றுக்கிட்டாராம். ஒரு மாதிரி டிகிரியையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாராம். டிகிரி கம்ப்ளீட் பண்ணதோட அப்போதான் அவருக்கு தெரிய வருது இப்படி TNPSC exams இருக்குது, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்டோட கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கான ஜொப்ல உள் வாங்குறதுக்கான எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ ஸ்ரீலங்காவில் நாங்கள் அது ஆப்டிடியூட் எக்ஸாம்னு சொல்லுவோம். ஸோ போட்டி பரீட்சை இங்கேயும் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கேயும் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமில் போனால் அரசு தேர்வுக்கு நாங்கள் போகலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து எக்ஸாம் எழுதுறாரு. எக்ஸாம் எழுதி முதலாவதாக அவருக்கு ஒரு ஒர்க் கிடைக்குது, AOS என்று சொல்லி, அதாவது Assistant officer, assistant senior officer, assistant ஆஃபீஸர்னு சொல்லி அந்த ஒர்க்கில் அவர் ஜாயின் பண்ணிட்டு அப்போ அவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃபாக இருக்கிறார். அவர் அதை வச்சுக்கிட்டு மட்டுமே இல்லாமல் அவர் அடுத்த தடவை ட்ரை பண்ணுறாராம். குரூப் 1 எக்ஸாம் எழுதி அங்கே வந்து அவர் ஒரு அடுத்த கட்ட தேர்வுக்கு ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸராக மாறுறாரு. ஸோ அடுத்த கட்டமாக ஒரு ஜாப்ல ஒரு டிரான்சிஷன் வந்துருக்கு. இதை மட்டுமே வச்சுக்கிட்டு இல்லாமல் அவர் அடுத்ததாக அவர் ட்ரை பண்றாரு. ஓகே, IAS exam எழுதலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி அதுக்குரிய ட்ரைவை கொடுக்குறாரு, முயற்சி எடுக்கிறாரு. ஸோ இப்போதான் அவருக்கு தெரிய வருது IAS officer ஆகிறதுக்கான எக்ஸாம் ஒன்று இருக்கு. அந்த எக்ஸாமுக்கு நாங்கள் சிட் பண்ணி அந்த எக்ஸாம் ஒருக்க ஃபேஸ் பண்ணுவோம். பட் அவருக்கு எக்ஸாம் எழுதும் போது, எழுதுறதுக்கு ட்ரை பண்ணும்போது தான் தெரிய வருது, அதுதான் தமிழ்நாட்டிலேயே, அதாவது இந்தியாவிலேயே ரொம்ப டஃபஸ்டான ஒரு எக்ஸாம். அவ்வளவு போட்டி, அவ்வளவு லட்சோப லட்சம் பேர் அங்கே பங்கு பெற்றாங்க. இதுல நாம வேற டிஸ்லெக்சியான்ற ஒரு பிரச்சனை அப்பவும் இருக்குது. இந்த பிரச்சனையோட நம்ம எப்படி இதை ஃபேஸ் பண்ண போறோம்ன்ற ஒரு யோசனை அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனா அவர் வந்து அதை தைரியமா முறியடிக்கலாம்னு சொல்லி தன்னுடைய எஃபர்ட்டை கொடுக்கலாம்னு சொல்லி இவ்வளோ நாளுமே 6th ஃபெயில இருந்து இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் நான் பண்ணிட்டேன் நானே யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய பர்சனாலிட்டியை நம்பிக்கிட்டு அவர் அதுக்குமே எக்ஸாமுக்கு ட்ரை பண்றாரு. ஸோ அது வந்து 3 ஸ்டேஜஸ் இருக்கு. அதில் வந்து right, prelim exams and main exam, இதை கிளியர் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ப்ரிலிம் எக்ஸாம்ன்றது அவர் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிட்டார். இப்போ மெயின் எக்ஸாம் கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் கிட்ட அந்த எக்ஸாம் போகும். ஸோ அந்த எக்ஸாமை வந்து ரொம்ப கண்டினியூஸாக ஃபோக்கஸாக எழுதும்போது ரொம்ப டயர்ட் ஆகிட்டாராம். அவரால் ஃபோக்கஸாக அந்த ஆன்சர்ஸை கொடுக்க முடியல. ஸோ அதனால நிறைய தடவை டைம் அட்டம் பண்ணி அட்டம் பண்ணி ஃபெயிலியர் ஆகுது. ஸோ கடைசியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாரு. அவர் ஜியோகிராஃபி சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணதால ஸோ தன்னுடைய ஐடியாஸை 3D படங்களாக கீறி அதில் ஐடியாவை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம், தன்னுடைய ஆன்சர்ஸ் அப்படி கன்வே பண்ணலாம்னு சொல்லி ஒரு மாதிரி மெயின் எக்ஸாம்ஸையும் கிளியர் பண்ணிடுறாரு. இப்போ அவருடைய இன்டர்வியூ பேனல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி ஆன்சர்ஸை கொடுத்ததால, அவர் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி வந்தார், நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி வந்ததால, தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நிறைய ஆன்சர்ஸ் கொடுத்ததால, ரொம்ப ரிலவெண்ட்டாக இருந்ததால அவர் அங்கேயுமே இன்டர்வியூ கிளியர் பண்ணி அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு 30th rank எடுத்து அதில் பாஸ் பண்ணிடுறார். ஸோ அந்த பாஸ் பண்ணின கையோட அவர் வந்து IAS ஆக சான்ஸ் கிடைக்கல, பட் IRS ஆஃபீஸரா, இந்தியன் ரெவென்யூ ஆஃபீஸரா, ரைட்? ஸோ அது ஒரு ஹையர் பொசிஷன், அந்த ஆஃபீஸரா செலக்ட் ஆகி இந்தியாவில் அந்த ஒரு பொசிஷன்ல இப்போ இருந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த டைம்ல தான் அவருக்கு வந்து டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பத்தில் அப்துல் கலாம் ஐயா சொல்றாரு, நீ உன்னை சாதாரணமாக நினைச்சுக்கொள்ற, பட் என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிராக்கிள் தான். ஒரு 6th drop அவுட்ல இருந்து இந்த ஒரு பொசிஷனுக்கு நீ வந்திருக்கேன்னு சொன்னா கண்டிப்பா இது என்ன பொறுத்த வரைக்கும் மிராக்கிள் தான். நான் இந்த கண்டிஷன்ல இருந்தேன்னு சொன்னா நான் கண்டிப்பா இதை செஞ்சிருப்பான்னு தெரியலன்னு சொல்லி அவர் சொல்லி, நீ உன்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிற எல்லாரையுமே போய் மோட்டிவேட் பண்ணு, நிறைய பேருக்கு இதை தெரிவிச்சு நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணு என்று சொல்லி அவர் சொன்னதால இவர் நிறைய கருத்தரங்குகளை நிறைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி எப்படி ஒரு மோட்டிவேட்டா இந்த மாதிரி TNPSC exams எடுக்கிறது, எப்படி IAS ஆகிறது, IRS ஆகிறது, எப்படி ஸ்டடீஸ்ல முன்னேற்றத்தை கொண்டு வரதுன்றது எல்லாமே நிறைய மாணவர்களுக்கு கருத்தரங்கள் நடத்திட்டு வர்றாரு. அதாவது ஃப்ரீயா இதெல்லாம் ஃப்ரீ செமினார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வரைக்குமே கோச்சிங் நிறைய கொடுத்துட்டு இருக்காராம். ஸோ அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இவர் கண்டிப்பா மிராக்கிளா இருக்கிறாருன்னு சொன்னா ரீசன் சொன்னா அவருடைய உழைப்பும் அவருடைய தன்னம்பிக்கையும் முழு முயற்சியும் அங்கே அவர் போட்டார். அவர் வந்து இந்த ஃப்ரீ டைம்ல நாம யூஸ் பண்ற மாதிரி மொபைல் ஃபோன்ஸோடையோ அல்லது லேப்டாப்போடையோ அல்லது டிவி சீரியஸோடையோ அல்லது வெப் சீரிஸோடையோ இருக்கிறதே கிடையாது. யோசிச்சு பாருங்க, தனக்குரிய ஒரு குறைபாட்டை எப்படி தன்னுடைய சக்சஸ் ஸ்டோரிக்குரிய ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கை மாத்திருக்காருன்னு சொல்லி. இது எப்படி நடந்துச்சு? அவருடைய முயற்சி. நாமளும் இப்படி முயற்சி பண்ணிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா நாம நினைக்காத லெவலுக்கு போயிடலாம். நாம எல்லாரும் என்ன செய்யறோம்டா, ஒவ்வொருத்தருமே லேம் எக்ஸ்கியூசஸ், அதாவது நமக்குரிய நொண்டி சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறோம். இது நடக்காது, எனக்கு டைம் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, எலன் மஸ்க்ன்றவரும் ரிச்சஸ்ட் பர்சனா இருக்கிறார். அவருக்கும் 24 மணி நேரம் தான் இருக்கு, நமக்கும் 24 மணி நேரம் தான் இருக்கு. IRS பதவியில் இருக்கிற நந்தகுமார் அவருக்குமே 24 மணி நேரம் தான் இருக்கு. அது எப்படி பிரயோசனப்படுத்தினார், எப்படி பயன்படுத்தினார்ன்றதான் அவருடைய சக்சஸை இந்த ஹிஸ்டரி பேசுது. ஸோ கண்டிப்பா இந்த ஸ்டோரி உங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறோம். This is Motivational Minutes. Thank you so much.